இன்றைக்கி சஷ்டி விரதத்தோட முதல் நாள். முருகரோட அருளால் இன்றைக்கி வந்து சூப்பராக வந்து காலையில் வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வெளியே எழுந்துச்சி பார்க்கும்போது மழை பெஞ்சு பூமி ஃபுல்லாக குளிர்ந்து பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. வெளியே பார்க்க வந்து வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அதில் அந்த ஹஸ்பண்ட் வந்து வீடியோ எடுத்தார். நான் வந்து குளித்து முடிச்சுட்டு பூஜைக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கோவிலுக்கு போக வந்து ரெடி ஆகிட்டு இருந்தேன். அத்தை வந்து சமைச்சு முடிச்சுட்டு பசங்களெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் அவங்க டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தாங்க. அப்படியே ஒரு வழியாக ரெடி ஆகிட்டு வீட்டில் வந்து பூஜை ஃபஸ்ட்டு வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு போகலான்னுட்டு வீட்டில் வந்து பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வீட்டில் பூஜை பண்ணி முடிச்சுட்டு பசங்களுக்கு எல்லாருக்கும் விபூதியெல்லாம் வச்சு விட்டுட்டு அத்தைக்கும் கொடுத்துட்டு அப்படியே நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் கோவிலுக்கு கிளம்பி போகலாம் அப்படின்ற மாதிரி யோசித்தோம். அதே மாதிரியே வந்து சூப்பராக வந்து அத்தைக்கிட்ட பசங்களெல்லாம் விட்டுட்டு நாங்கள் மட்டும் கோவிலுக்கு கிளம்பி போயிட்டுருந்தோம். வீட்டு பக்கத்தில் தான் அந்த கோவில் வந்து ஒரு 3-4 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். இன்றைக்கும் வெற்றிலை தீபம் போட்டிருந்தோம். சூப்பராக அப்படியே கோவிலுக்கும் கிளம்பி போயிட்டு சாமி கும்பிட போனோம். ஆனால் கோவில் வந்து மூடி இருந்தது. மழையால் கோவில் வந்து ஓப்பன் பண்ணவே இல்லை. எல்லோருமே வந்தவங்க எல்லாருமே வெளியே இருந்து சாமி கும்பிட்டாங்க. நாங்களும் அதேமாதிரி போயிட்டு கோவிலுக்கு வந்து சாமிக்கு தீபம் போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு வந்து நான் இந்த கோவிலோட லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதேமாதிரி இன்ஸ்டாவில் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்ல வந்து பின் பண்ணி விடுற லொக்கேஷனை. நீங்கள் திருவண்ணாமலை சைட் போனீங்கன்னா நீங்கள் கோவில் மேலே போயிட்டு பார்த்துட்டு வாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. திருவண்ணாமலையிலேருந்து திருக்கோவிலூர் போகிற ஹைவேல தான் அந்த கோவில் இருக்குது. ரோட்லேருந்து பார்த்தாலே கோவில் உங்களுக்கு தெரியும். கீழே பார்க்க ஃபஸ்ட்டு குட்டியாக இருக்கும். கொஞ்சம் மேலே போயிட்டு பாருங்கள், அப்போ அதோட வியூ வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கோவிலில் பூசாரி யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுத்து விரத கயிறு கட்டிக்கலாம் அப்படின்ட்டு போனேன். ஆனால் யாருமே இல்லை. அதில் வந்து ஹஸ்பண்டே வந்து நீங்களே கட்டி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதால் அவரே வந்து விரத கயிறு வந்து கட்டி விட்டார். இந்த வீடியோக்கு பின்னாடி கேட்குற அந்த சவுண்டை பாருங்கள். நல்லா இந்த கிளி குருவி எல்லாமே வந்து சவுண்டு போட்டு பார்க்க ரொம்ப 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 அப்படியே ஒரு மாதிரி அந்த வைப்ரேஷனே சூப்பராக இருந்தது. நாங்கள் ஃபஸ்ட்டு போகும்போது யாரும் கோவிலாண்ட யாரும் ஆள் இல்லை. நாங்கள் போனதுக்கப்புறமா ஒருத்தர் ஒருத்தராக வர ஆரம்பித்தாங்க. போன வருஷம் நம்ம சஷ்டி விரதத்தப்போ வந்து திருவள்ளூரில் இருந்தோம். இந்த டைம் வந்து ஒரு சில ஷூட்டெல்லாம் இருக்கிறதால நாங்கள் திருவண்ணாமலைக்கு வந்திருந்தோம்.
ம். ம். Okay, okay. ஆ.
வேலும் தெரியும்.
ம்.